அந்த சோழவள நாட்டுல சுபதேவர் அப்படின்னு ஒரு மகாராஜா, அவருடைய மனைவிக்கு கமலவதின்னு பேர். அந்த கமலவதி போல தியாகம் செய்த தாய் இந்த உலகத்துல கிடையாது. சுபதேவரும் கமலதேவியும் மகாராஜா மகாராணி, குழந்தை பேர் இல்லை. நேராக தில்லை சிதம்பரத்துக்கு போய் இறைவனை வழிபாடு செய்தார்கள். அப்படி வழிபாடு செய்ததன் பயனாக அம்மையார் கருத்தரிச்சாங்க. இறைவனுடைய ஆணையின் வண்ணம் இப்ப அந்த சிலந்தி தான் அம்மையாருக்கு குழந்தையாக வந்து கருத்தங்கியது. பத்தாவது மாசம் டெலிவரி. கரெக்டாக அந்த ஜோதிடம் குறிக்கிற ஜோதிட வல்லுநர்கள் வந்து சொன்னாங்க, மகாராணி ஒரு நாளிகை இந்த குழந்தை தள்ளி பிறந்துச்சுன்னா மூணு உலகத்தையும் ஒரு கொடையின் கீழ் ஆளும், அப்படிப்பட்ட ஒரு பேரரசனாக இந்த குழந்தை வரும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோடனே அந்த அம்மா யோசிச்சாங்க, அப்படியா? அந்த அம்மா சொல்லிச்சு, என்னை தலைகீழாக கட்டி தொங்க விடுங்கன்றுச்சு. நல்லா யோசிங்க, கருவுற்ற தாய் பத்து மாசத்துல எப்படி இருப்பா? வயிறு தள்ளிக்கிட்டு நிக்க நடக்க உட்கார கூட முடியாம படுவேதனை அனுபவிப்பா ஒரு தாய் என்பவள். இப்ப அந்த அம்மா அப்படி இருக்கிற சூழ்நிலையில என்ன பண்ணா, என்னை கட்டி தலைகீழா தொங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாளிகை நேரம் அந்த அம்மா தலைகீழாக தொங்க விடப்பட்டார். இது வழி. இந்த வழியில அந்த அம்மா தலைகீழாக தன்னை கட்ட தொங்க விட்டு அந்த ஒரு நாளிகை கழிச்ச உடனே கீழே இறக்குனாங்க. கீழே இறக்குன உடனே அந்த குழந்தை வந்து வெளியே விழுவுது. அந்த விழுந்த தலைகீழ வச்சிருந்தாங்க இல்லையா, குழந்தையுடைய முகம் பூரா தாயினுடைய ரத்தம் போய் அப்படி ஏறிக்கிச்சு. அந்த தாயினுடைய ரத்தம் ஏறினதுனால அந்த குழந்தை கண்ணு செக்கச்சவேல்னு பிறந்துச்சாமா. அம்மா அந்த குழந்தைய பார்த்தா, என் கோ, கோனா என் பையன், என் ராஜா, அவன் ராஜா ஆக போறான் இல்லையா, என்னுடைய கோ செங்கண்ணானோ, என்ன என் பையனுக்கு கண்ணு செவப்பா இருக்குது அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு செத்து போயிட்டாங்க. அவ தலைகீழ தொங்கினா எவ்வளவு நேரம் உயிரோடு இருக்க முடியும்? அப்படி கீழே அந்த குழந்தை வந்த உடனே தாய் குழந்தைய பார்த்துட்டு, என் கோ செங்கண்ணானோ, என் ராஜா செங்கண்ணா இருக்கிறானேன்னு சொல்லிட்டு செத்து போயிடுச்சு அந்த அம்மா. தாய் சொன்ன அந்த வார்த்தையே அந்த குழந்தைக்கு பெயராகியது. கோச்செங்கண்ணான் அப்படின்னு இவருக்கு பெயராயிற்று. இவர் கொஞ்ச நாள் அவங்க அப்பா இருந்து அந்த குழந்தையை பாதுகாத்து அரசனாக்கினார். இந்த குழந்தை இப்ப கோச்செங்கட் சோழன் என்ற ஒரு பெரிய அரசனாக இந்த நாட்டை ஆளத் துவங்கியது. இங்க வந்து இறைவன் பாருங்க ஒரு விளையாட்டு விளையாடுறான். இப்ப இந்த கோச்செங்கட் சோழனுக்கு தான் யார் என்ற நினைவை இறைவன் கொடுத்தான். நீ போன ஜென்மத்துல சிலந்தியா இருந்தவன், யானையை கொன்னதுனால நீ இந்த பிறவி எடுத்திருக்கிற, எனவே நீ இன்னார்னு சுவாமி அந்த அந்த கோச்செங்கனுக்கு உணர்த்தினாராம். இப்ப அவன் உணர்ந்தாச்சு. கோச்செங்க சோழர் என்ன பண்ணார்? ஓ, நான் கோயில் கட்டணும், நான் ஆசைப்பட்டது என்ன, கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தி எட்டு கோயில் கட்டினாராமா இவர். அதுல மூணு பெருமாள் கோயிலும் கட்டியிருக்கிறார். ஒரு கட்டின முதல் கோயில் திருவானைக்கா. கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு கோயிலை கோச்செங்க சோழநாயனார் கட்டி ஒரு கட்டத்துல எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடி தாமரையை அவர் சென்று சேர்ந்தார் என்பது வரலாறு.